ஐயாயிரம் ரூபாயில நான் குடும்பம் பண்ணிடுவேன்னு சொன்னீங்க. நானும் சுதந்திரமா பேசுறேன்னு விட்டேன். ஐயாயிரம் ரூபாயில மூணு பேர் எப்படி சாமி வாழ முடியும்? மூணு வேளை தொண்ணூறு, முப்பத்தி மூணு தொண்ணூறு, ஒரு நாளைக்கு மூணு வேளை சாப்பிடணும். காஃபி டீ குடிக்கிற பழக்கம் உண்டா?
இல்லை, எனக்கு ஆ
அதனால அதனால அதில் தப்பிச்சிட்டீங்க. பெட்ரோல் வண்டி வச்சிருக்கீங்களா?
ஆ அது சரி.
பெட்ரோல் வண்டி வச்சிருக்கீங்க. அதுக்கு மாதம் எவ்வளோ செலவாகுது? ஒரு நாளைக்கு எவ்வளோ பெட்ரோலு?
ஒரு நாளைக்கு நூறுரூவா போட்டுருவேன்.
நூறுரூவாய்க்கு போட்டுருக்கீங்க. அதுக்கே மூவாயிரம் ரூபாய் சரியாக போயிட்டு அப்புறம் எப்படி ஐயாயிரம் ரூபாய்க்கு நான் குடும்பம் பண்ணுவேன்னு சொன்னீங்க? பள்ளி கணக்கு புள்ளிக்கு உதவாதுன்னு சொன்னா பாருங்க, கரெக்டாக இருக்குது. பத்தாயிரம் ரூபா இருந்தால் கூட வாழ முடியாதுங்க. நீங்கள் தமிழர் வேளாண்மையில் வந்து மாதம் பத்தாயிரம் ரூபா கொட்டிடுவோன்னு நினச்சிட்டு முதல்ல வர முடியாது. ஆனால் கொட்டும். எப்போ கொட்டும்? நீங்கள் இரவும் பகலும் உழைச்சிங்கன்னா அவ அதையே வேலையாக நின்னீங்கன்னா வரும். நான் நாங்கள் இப்போ தமிழர் வேளாண்மை என்ன சொல்கிறோன்னா, தானாகவே வரணும், பிரச்சனை இல்லாமல் வரணும், கூடுமான வரைக்கும் இலவசங்கிற மாதிரி வரணும். விதைப்பு அறுவடை, நடவு அறுவடை, மரம் வச்சா காய் வரணும். அப்போ இதில் உங்களுக்கு அதிகமாக.